வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் பிரசவத்திற்கு பின் பெண்கள் தவறாமல் சாப்பிட வேண்டிய உணவுகள். பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது மனநிலையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். குறிப்பான மன இறுக்கத்தினால் நிறைய பெண்கள் அவஸ்தைப்படுவார்கள். இது கர்ப்ப காலத்தில் மட்டுமன்றி பிரசவத்திற்கு பின்னும் தான். இப்படி பிரசவத்திற்கு பின் ஏற்படும் மன இறுக்கத்தை குறைக்க ஒரு சில உணவுகள் உதவும். அந்த உணவுகளை பெண்கள் தங்களது பிரசவத்திற்கு பின் சாப்பிட்டு வந்தால் மன இறுக்கத்திலிருந்து விடுபடலாம். பாதாம். பாதாமில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளையில் செரட்டோனின் என்னும் ஹார்மோனின் சுரப்பை தூண்டி மனதை அமைதியுடனும் ரிலாக்ஸாகவும் வைத்துக் கொள்ளும். எனவே பாதாமை பிரசவத்திற்கு பின் பெண்கள் சாப்பிடுவது நல்லது. அவகோடா. அவகோடா என்னும் வெண்ணெய் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. இவை மூளை செல்களுக்கு ஊட்டமளித்து பிரசவத்திற்கு பின் ஏற்படும் மன இறுக்கத்தை தடுக்கும். மீன். மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருப்பது சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியமில்லை. மேலும் மீனில் விட்டமின் உள்ளதால் இது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை சீராக்கும். வாழைப்பழம். வாழைப்பழமும் மன இறுக்கத்தை குறைக்கும். எனவே சற்று டென்ஷனாக இருக்கும்போது வாழைப்பழத்தை சாப்பிடுங்கள். இதனால் அதில் உள்ள பொட்டாசியம் மனநிலையை மேம்படுத்தும்.
T V dot com.
தேங்காய். தேங்காய் அல்லது இளநீரை பெண்கள் குடித்து வந்தாலும் மன இறுக்கம் தடுக்கப்படும். ஏனெனில் இதிலும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி அமிலம் ஏராளமான அளவில் உள்ளது. பசலைக்கீரை. பசலைக்கீரையில் இரும்புச்சத்து வளமாக உள்ளது. இது மூளையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து செரட்டோனின் உற்பத்தி குறைவதை தடுக்கும். ஆளி விதை. ஆளி விதையில் புரோட்டீன், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் போன்றவை பிரசவத்திற்கு பின் ஏற்படும் மன இறுக்கத்தை தடுக்கும் உட்பொருள் ஏராளமாக உள்ளது. Soya beans. Soya beans பிரசவத்திற்கு பின் பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுப் பொருட்களில் ஒன்று. ஏனெனில் இதில் உள்ள ஆல்பா லினோனிக் அமிலம் மன இறுக்கத்தை தடுக்கும். ஆப்பிள். ஆப்பிளும் மன இறுக்கத்தை தடுக்கும். இதற்கு அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் கனிம சத்துக்கள் தான் காரணம். இவை மூளை செல்களுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்குகிறது. நெய். பிரசவத்திற்கு பின் பெண்கள் தங்கள் உணவில் நெய்யை சேர்த்து வருவதன் மூலம் அதில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மன இறுக்கத்தை தடுக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.